ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் MaddImposter. So Rockstar கேம்ஸோட பிக்கஸ்ட் படைப்பில் ஒன்று தான் GTA 5, ஓகேங்களா? ஸோ அந்த நம்ம எல்லோரும் GTA Vice Cityயும் சின்ன வயசில் விளாண்டுருப்போம். ரெண்டுமே ராக் ஸ்டார் கேம்ஸ் அப்படின்றதுனால Vice City ரிலேட்டடான ஈஸ்டர் எக்ஸ் GTA 5ல என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் GTA 5ல GTA 6க்கு ஏதாச்சும் ஈஸ்டர் எக்ஸ் இருக்கா, ஸோ GTA ஆன்லைனில் ஏதாச்சும் கொண்டு வந்திருக்காங்களா, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் GTA ஃபேனாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க கைஸ். வாங்க வீடியோவை ஆரம்பிக்கலாம். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ரெஃபரன்ஸ் வைஸ் சிட்டிக்கு இருக்கிற ரெஃபரன்ஸ் GTA 5ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, GTA 5ல நார்த் வெஸ்டர்ன் ஹைவே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. ஸோ அந்த ரோடில் சுமாஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊருக்கான ஒரு சைன் போர்டு வச்சுருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த சைன் போர்டில் நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 பேட்ச் மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஒரு பேட்சில் நீங்கள் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா excellence award of Vice City hikers அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது இதுக்கு என்ன பொருள்னா, இந்த ஊர் ஒரு சிறந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு வைஸ் சிட்டிலேருந்து வந்து போன டூரிஸ்ட் வந்து ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இது வந்து ரெஃபரன்ஸ் பண்ணுது. ஸோ GTA 5ல இது மட்டும் தான் இருக்கா? ஐ மீன் இந்த அவார்டு வைஸ் சிட்டி ஹைக்கர்ஸால் கொடுக்கப்பட்ட எக்ஸலன்ஸ் அவார்டு அப்படின்றது இந்த ஒரு சுமாஷ் இடத்துக்கு மட்டும்தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆர்த்தர்ஸ் பாஸ் ஹைக்கிங் ட்ரெயில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருந்திருக்கும். ஸோ மேபி அந்த ஆர்த்தர் அப்படின்றது RDR 2ஓட ஈஸ்டராகவும் இருக்கலாம். பட் எனிவே ஸோ அந்த இடம் இருந்திருக்கும், ஓகேங்களா? கலீலியோ பார்க் அப்படின்ற இடத்துல. ஸோ அங்கேயும் excellence award of Vice City hikers அப்படின்ற அவார்டு அந்த பிளேஸ்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கும், ஓகேங்களா? ஓகே, இப்போ நம்ம அடுத்து ஈஸ்டர் எக்குக்கு வந்துடலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ராங்க்லினோட வைன்வுட் ஹவுஸ். ஐ மீன் ஸ்டோரியோட ஸ்டார்டிங்கில் ஃப்ராங்க்லின் வந்து க்ரோவ் ஸ்ட்ரீட் பக்கத்தில் ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருந்திருப்பார் அவரோட ஆண்ட்டு கூட. ஸோ அதுக்கப்புறம் வேஞ்சலுக்கு ஹேஸ்ட் நம்ம ஃப்ராங்க்லின் வந்து காசு வந்ததுக்கப்புறம் வேற ஒரு அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்து சுவிட்ச் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க வைன்ஹுட் ஹில்ஸ் பக்கத்தில், ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து அந்த வீட்டில் ஒரு போஸ்டர் இருந்திருக்கும். ஸோ அந்த போஸ்டர் ஆக்சுவலாக ஓஜி லாக்கோட கான்செப்டை மீன் பண்ணும். ஓஜி லாக் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், GTA சாண்ட்ரஸில் வந்திருப்பார்ல. ஸோ அவரோட ஒரு கான்செப்ட் ஆக்சுவலாக இந்த Easter egg GTA San Andreas and GTA City போத்துக்கும் வரும், ஓகேங்களா? ஸோ ஓஜி லாக்கோட கான்செப்ட் கீழே அந்த கான்செப்ட் எங்கெங்கே நடக்கும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதில் வைஸ் சிட்டி அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ GTA Vice Cityயில் நம்ம வந்து நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் ஆக்குப்பை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதில் ஒன் ஆஃப் the property தான் வந்து ஐஸ்கிரீம் ஷாப், ஓகேங்களா? ஸோ இந்த ஐஸ்கிரீம் ஷாப் அப்படின்றது செரி பாப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனியை வந்து நம்மளோட டாமி டேக் ஓவர் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. இதுக்காகவே நம்ம வந்து ஐஸ்கிரீம் வண்டி எடுத்து தெரு தெருவாக போய் சுற்றி ஐஸ்கிரீம் விற்கிற மாதிரி மிஷின்ஸ்லாம் இருந்திருக்கு. ஸோ அந்த செரி பாப்பர் ஐஸ்கிரீம் கம்பெனி which is owned by Tommy Vercetti. GTA 5லையும் அதுக்கான ரெஃபரன்ஸ் நிறையாவே இருக்குது. நிறைய ஸ்டோர்ஸ்லாம் நீங்கள் பார்க்க முடியும். செரி பாப்பர் நிறையா பில் போர்ட்லேயும் நீங்கள் வந்து பார்க்கலாம் செரி பாப்பரோட அட்வர்டைஸ்மெண்ட்டை. ஸோ இன்னும் அதை டாமி ஓன் பண்ணிகிட்ருக்காரா, இல்லை யார்கிட்டயாச்சும் விற்றுட்டாரா, இல்லை டாமி முதல்ல உயிரோட இருக்காரானே தெரியல. But still now Cherry Popper company இருக்குது, ஓகேங்களா. GTA 5ல இருக்கிற நிறைய இடத்துல I love Vice City அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்கியமாக பீச் ஏரியாஸ், வெஸ்பியூக்கி பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டவல்ஸ் வந்து I love Vice City அப்படின்னு வந்து எழுதியிருக்கும். அதுக்கப்புறம் ஆல்டா அப்படின்ற ஒரு இடத்துல ரெயிலிங் தெரியுமா, ஸோ வராண்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து காய போட்டிருக்க மாதிரியும் காமிச்சிருப்பாங்க, ஓகேங்களா. ஸோ அதில் வந்து I love Vice City அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஷார்ட் ஃபார்மாக I love VC அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. பட் அது அர்த்தம் ஆஃப்கோர்ஸ் வைஸ் சிட்டி தான், ஓகேங்களா. ஸோ அடுத்தபடியாக நீங்கள் GTA 5ல இருக்கிற பே ஃபோன்ஸை பார்த்தீங்கன்னா தெருக்கு தெரு இருக்கும். ஸோ அந்த பே ஃபோன்ஸ் எனக்காச்சும் நோட்டீஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா GTA 5ல? நம்ம GTA Vice Cityயில் பார்த்த போல் பொசிஷன் கிளப். ஸோ நம்ம ஒரு மிலிட்ரிக்காரர் இருப்பான், அவனோட பொண்ணெல்லாம் இறக்கி விட்டுட்டு வருவோம்ல. ஸோ அதே போல் பொசிஷன் கிளப்போட ஒரு ஸ்டிக்கர் வந்து அந்த இடத்துல ஒட்டப்பட்டிருக்கும். அந்த பே ஃபோனோட உள்ளார வந்து ஒட்டப்பட்டிருக்கும். நீங்கள் நல்லா நோட்டீஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், இல்லைனா பார்த்துக்கோங்க. ஸோ பே ஃபோன்ஸ் எல்லாத்துலேயும் வந்து இந்த போல் பொசிஷன் கிளப்புக்கான ஒரு ஈஸ்டர் எக் இருக்குது, ஓகேங்களா. அடுத்து நம்ம வாக் ஆஃப் ஃபேம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வந்துடும். ஸோ ஆக்சுவலாக ரியல் லைஃப்லேயும் இருக்குது. கீழே நிறைய ஸ்டார்ஸ் இருக்கும். அந்த ஸ்டாரில் ஊரில் இருக்க பெரிய ஸ்டார்ஸ் செலிப்ரிட்டிஸோட நேம்லாம் எழுதியிருக்கும், ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி ஒரு இடம் தான் இது. ரியல் லைஃப்லேயும் இருக்குது. GTA சாண்ட்ரஸ்லையும் பார்த்துருப்பீங்க. இப்போ GTA 5 இருக்குது அதே இடம். Because GTA San Andreas GTA 5 ஒரே மேப், ஓகே. எனிவே ஸோ அதில் வந்து நம்ம GTA Vice City கேரக்டர்ஸோட நிறையா பேர் எழுதியிருக்கு. முதல்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா கென்ட் பால். ஸோ கென்ட் பால் உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். மலிபு கிளப்லேயே சுற்றிட்டு இருப்பான். நம்ம டாமி வந்து நம்ம டாமி கூட அப்பப்போ சுற்றிட்டு இருப்பான். அண்ட் then அதுக்கப்புறம் வந்து GTA சாண்ட்ரஸ் நம்ம வந்து கென்ட் பாலை பார்த்துருப்போம். ஸோ அவனோட பேர் வந்து இந்த வாக் ஆஃப் ஃபேமில் எழுதியிருக்கு, ஓகேங்களா. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா கேண்டி சக்ஸ். ஸோ இவங்க வந்து நம்ம GTA Vice Cityலேயே பார்த்துருப்போம். அந்த ஒரு ஷிப்பில் இருந்திருப்பாங்க, ஓகேங்களா. உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவங்களோட பேரும் இந்த வாக் ஆஃப் ஃபேமில் எழுதியிருக்கு, ஓகேங்களா. ஸோ இதுக்கு என்ன அர்த்தம், வைஸ் சிட்டிலேருந்து ஓடி வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் எல்லோரும் ஃபேமஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் GTA Vice City விளாண்டது தான் தெரியும். லவ் ஃபீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருந்திருப்பான். பார்க்க ஒரு மாதிரி இருப்பான். ஸோ ஒல்லியா. ஸோ அவனுக்கான ரெஃபரன்ஸ் GTA 5ல ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்மளோட ட்ரெவர் வந்து வெனிலா யூனிகார்ன் கிளப் வந்து ஆக்குப்பை பண்ணதுக்கப்புறம், இல்லை அதுக்கு முன்னாடி இருக்கும், பட் எனிவே ஸோ அதுக்கப்புறம் தான் தெரிய வரும் நீங்கள் அந்த இடத்துல அடிக்கடி போயிட்டு வந்திருக்கனால. ஸோ அங்கே பக்கத்தில் நிறைய போஸ்டர்ஸ்லாம் ஒட்டி இருக்கும். அதில் வந்து லவ் ஃபிஸ்டோட கான்சர்ட்ஸை பற்றிலாம் வந்து நிறைய விஷயங்கள் இருக்கும், ஓகேங்களா. ஸோ அடுத்த தடவை நீங்கள் வந்து ட்ரெவராவோ இல்லை மைக்கேலாவோ ஆர் ஃப்ராங்க்லினாவோ வெனிலா யூனிகார்ன் பக்கத்தில் போனீங்கன்னா இதை நோட்டீஸ் பண்ணி பாருங்கள். கிளியராக லவ் ஃபீஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ GTA Vice City போஸ்டர்கள் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதனால் நிறையா உதைகள் திட்டுகள் என்னவாலும் வாங்கியிருப்பீங்க. ஸோ அவங்களோட டைரக்ட் மென்ஷன், ஐ மீன் அந்த போஸ்டர்களை அப்படியே ஒரு இடத்துல வந்து வச்சுருப்பாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹாவிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல. ஓகேங்களா? அந்த இடத்துல ஒரு கடையோட பில்போர்டு ஆர் பேனர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு கடையோட பேனரில் பார்த்தீங்கன்னா வைஸ் சிட்டி போஸ்டர்கள் வந்து அப்படியே வச்சுருந்துருப்பாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் போகும்போது பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? வைஸ் சிட்டி போஸ்டர்கள் ஃபேன்ஸ் யார் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக GTA 5ல இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இன்னொரு ஒரு கடையில் வந்து GTA Vice சிட்டியோட ரெஃபரன்ஸ் இருந்திருக்கும். GTA Vice சிட்டியில் வந்து ஒரு ரேடியோ ஜாக்கி, ஸோ அவங்களோட ஃபோட்டோ வச்சுருப்பாங்க. பட் நம்ம ஊர் பிளேயர் யாருக்கும் அவங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் GTA Vice City அவ்வளோ டீப்பாலாம் விளாண்டுருக்க மாட்டீங்க. ஸோ அதை விட்டுருங்க. பட் இதை பார்த்தீங்கன்னா நம்ம GTA Vice City போஸ்டர்கள் அவங்களோட ஃபோட்டோவாக அப்படியே வந்து இந்த இடத்துல வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அடுத்த ஈஸ்டர் எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா GTA ஆன்லைனுக்கு வந்துடுவோம். ஸோ GTA ஆன்லைனில் டைமண்ட் கேசினோ தெரியும்ல, அங்கே இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஸ்லாட் மிஷினில் ஏஞ்சல் அண்ட் the night அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருந்திருக்கும். இந்த ஸ்லாட் மிஷினை நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க டிஸ்பிளேலேயே ஒரு மேல் அண்ட் ஒரு ஃபீமேல் கேரக்டர்ன்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. மேபி அது வந்து GTA ஆன்லைனில் இருக்கிறனால GTA 6ஓட ஒரு ரெஃபரன்ஸாக கூட இருக்கலாம். எனக்கு அதை பார்க்கும்போது அதுதான் தோணுச்சு. ஸோ GTA 6ல் இருக்கிற லூசி அண்ட் ஜேசன் பேர் ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணலாம் மேபி. ஸோ அவங்கள மீன் பண்ணுற மாதிரி எனக்கு தோணுச்சு. அதே மாதிரி GTA ஆன்லைனில் இருக்கிற ஒரு ஆர்கேட் மிஷன், ஓகேங்களா, கேம் விளாட்ற ஒரு மிஷனில் வைஸ் சிட்டி அப்படின்றது ஒரு பிளேயபிள் லொக்கேஷனாக இருக்கும். ஸோ கேமுக்குள்ளே லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அதில் வந்து வைஸ் சிட்டி அப்படின்றது ஒரு பிளேயபிள் லொக்கேஷனாக இருக்கும். வைஸ் சிட்டி மேப்பை வச்சு அந்த ஆர்கேட் மிஷனில் ப்ளே பண்ணிங்கன்னா வைஸ் சிட்டி மாதிரி ஒரு தீம் இருக்கும். நிறைய தென்னை மரங்கள், பீச்சஸ், ஸோ இந்த மாதிரி ஒரு மணல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த ஆர்கேட் மிஷனில் கேமாக ப்ளே ஆகும். ஓகேங்களா? GTA ஆன்லைனில் இருக்கிற ஏஜென்சி அண்ட் ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரேஜை பார்த்துருப்பீங்க. பார்க்கலன்னா போய் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அந்த இடத்துல இருக்கிற நிறைய போஸ்டர்ஸ் நம்மளுக்கு வைஸ் சிட்டியை வந்து ரெஃபரன்ஸ் பண்ணுற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த போஸ்டர்லலாம் ஒரு குறிப்பிட்ட போஸ்டர் ஒரு உமன் தனியாக நின்றுட்டு வைஸ் சிட்டி பீச்சை பார்க்குற மாதிரி இருக்கும், ஆர் வைஸ் சிட்டியை பார்க்குற மாதிரி இருக்கும். நான் இதை பார்க்கும்போது எனக்கு லூசியாவோட ரெஃபரன்ஸ் மாதிரி தான் இருந்துச்சு. GTA 6 ட்ரெய்லரில் வந்த ஸோ அவங்க தான். ஸோ அவங்களோட ரெஃபரன்ஸ் மாதிரி எனக்கு தோணுச்சு. ஸோ உங்களுக்கு எப்படி தோணுன்ற கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வைஸ் சிட்டி ரிலேட்டடான நிறைய போஸ்டர் இந்த கராஜில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து GTA Vice City விளாண்டுதான். GTA Vice City villain யார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஃபஸ்ட்டு வில்லன் சன்னி. ஸோ அவனை தூக்கி குப்பையில் போடுங்க. நம்ம லான்ஸ் ஃபேன்ஸை பற்றி பேச போகிறோம். ஸோ லான்ஸ் ஃபேன்ஸ் அப்படின்ற ஆள் வந்து நம்ம GTA Vice Cityயில் டாமிக்கு துரோகம் பண்ணியிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. So one of the best ஆன்டகனிஸ்ட்னு GTA series அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவருக்கான ரெஃபரன்ஸு GTA 5ல இருக்குது. அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ GTA 5ல ஆமியூனேஷன் இருந்திருக்கும். எஸ் அஃப்கோர்ஸ் இல்லை GTA கேம்ஸ்லேயும் இருக்குது. பட் GTA 5ல இருக்கிற ஆமியூனேஷனில் ரெண்டு குறிப்பிட்ட போஸ்டரில் லேண்ட்ஸ் வேன்ஸ் மாதிரி ஒரு ஆள் நின்றுட்டு இருந்திருப்பான். நீங்கள் டக்குன்னு சடனாக நோட்டீஸ் பண்ணும்போது அக்யூரேட்டாக இல்லைனாலும் ஒரு தோராயமாக பார்க்க லேண்ட்ஸ் வேன்ஸ் மாதிரி தான் இருக்கான். ஸோ இவன் லேண்ட்ஸ் வேன்ஸாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ ராக் ஸ்டார் கேம்ஸ் வந்து கேமை ரியலிசமாக காட்டுறதுக்காக என்பிசிஸ்க்கெலாம் வந்து வாய்ஸ் ஃபைல் ஆட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ நீங்கள் என்பிசி கிட்டே ஏதாச்சும் பண்ணிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ஏதாச்சும் சொல்கிற மாதிரி சில இடத்துல நீங்கள் GTA 5 விளையாடும் போது நோட்டீஸ் பண்ணியிருக்கலாம், ஓகேங்களா? ஸோ GTA San Andreas so எல்லா கேம்லேயும் இருக்குது, பட் GTA 5ல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு ரேண்டமான என்பிசி கிட்டே போய் நீங்கள் காரை பிடுங்கினீங்கன்னா I am moving to Vice City அப்படின்ற அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுவான். ஸோ இதுக்கு அர்த்தம் நான் வைஸ் சிட்டிக்கு போகிறேன்டா, ஆளை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான், ஓகேங்களா? ஸோ இது ஆஃப்கோர்ஸ் ஒரு வைஸ் சிட்டியோட ரெஃபரன்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம், ஓகேங்களா?
I'm moving to Vice City.
வேறு ஏதாச்சும் ஒரு என்பிசியை நீங்கள் அடித்து போட்டிங்கன்னா எல்லா GTA கேம்ஸில் வர மாதிரி ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து அவனை வந்து ரீவைவ் பண்ண பார்ப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு ரேண்டமான ambulance driver or medic, paramedic அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அம்மா சொன்ன மாதிரியே நான் வைஸ் சிட்டிக்கு போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு என்பிசி வாய்ஸ் ஃபைலும் இருந்திருக்கும், நீங்கள் நோட்டீஸ் பண்ணி வேணால் பார்க்கலாம். பட் அது கொஞ்சம் ரேண்டமாக தான் நடக்கும் அப்படின்னு வந்து எடுத்துக்கோங்களேன்.
Mom's right. I should move to Vice City. You're right.
So என்னால் முடிஞ்ச GTA 5ல இருக்க ரெஃபரன்ஸ், GTA Vice சிட்டியோட ரெஃபரன்ஸ்லாம் சொல்லிட்டேன் அப்படின்னு வந்து நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? ஏதாச்சும் ஈஸ்டர் எக்கை மிஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் வந்து அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்கள் GTA ஃபேனுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நீங்கள் GTA ஃபேனாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். Tata, bye, see you, take care, bye bye.